கலைஞர்கள் அத்தனை பேரும் ஒரு குடும்பம்.
அதனுடைய முதல் ஆரம்பம் அண்ணன் இருந்து ஆரம்பிக்குது.
வந்த புது உறுப்பினர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கின்றேன். தமிழ் திரையுலகின் சார்பாக என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் திரையுலகத்தில் கொடிகட்டி பறந்தவர்களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி, இலட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன், இப்படி முப்படைகளாக கலைத்துறையிலே இவர்கள் ஆற்றிய பணி தமிழ் மக்களுக்கு தெரியும், தமிழர்கள் உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இலட்சிய நடிகர் SSR அவர்கள் மறைந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. இங்கே அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து தமிழக மக்களுக்கும் தமிழர்களுக்கும் அவர் முதலாம் ஆண்டு நினைவை கூறும் வகையிலே இங்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். தமிழை எப்படி உச்சரிக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக கலைத்துறையிலே வாழ்ந்தவர்தான் இலட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள். அவர்களை இந்த கலை உலகம் உள்ளவரை அவருடைய நினைவு நிச்சயமாக இருக்கும். அவருடைய குடும்பத்தை சார்ந்த SSR Kannan அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கலைத்துறையினரை அத்தனை பேரையும் அழைத்து இங்கே படத்திறப்பழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் ஒரு தாய் தந்தை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒன்றாகும். அதாவது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் முன்னறி என்று சொல்வதைப் போல தாய் தந்தையர்தான் முதல் கடவுள். அந்த வகையிலே தந்தையை போற்றும் வகையில், அவருடைய புகழை போற்றும் வகையிலே SSR Kannan அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்திருப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கலைத்துறையை சார்ந்த இன்றைக்கு உள்ள முன்னணி நடிகர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கலாம், ஏனோ தெரியவில்லை, வந்து கலந்து கொள்ளவில்லை. ஆனால் உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அன்னாருக்கு அவர் நினைவு கூறும் வகையிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவர் இறந்த பிறகும் அவருடைய புகழ் நாடு பூராவும் இருக்கிறது என்றால் அந்த அளவுக்கு அவர்கள் இந்த கலைத்துறையிலே பணியாற்றி இருக்கிறார் என்பதற்கு நிச்சயமாக அது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே வாழுகின்ற காலத்திலும் சரி, அவர்கள் மறைந்திருந்த காலத்திலும் சரி, அவருடைய புகழ் என்றென்றும் இந்த கலைத்துறையில் நிலைத்து நிற்க வேண்டும், நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இப்போ புதுசாக வந்து வெற்றி பெறுகிற vishal அணியை சேர்ந்தவங்க, vishal வந்து சென்னையிலே இருக்கிறார் சொல்றாங்க. ஆனால் அவர் வந்து பங்கேற்கல. அவர் அணியிலிருந்து ஒருத்தர் பொன்வண்ணன் வந்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏற்கனவே மரணத்திற்கு அவருடைய இறப்பிற்கும் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது இறப்புக்கு வர்றது வராது இது ஏன் என்னன்றது நம்ம விவாதிக்க முடியாது. இப்போ அந்த சார்பா பொன்வண்ணன் வந்திருக்காருன்னு சொல்றீங்க, நான் இன்னும் பார்க்கல. இதுல வந்து நமக்கு யார் வர்றாங்க வரலன்றது முக்கியம் இல்லை. அதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சியில கலந்து கொண்டாலும் கலந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு துக்க நிகழ்ச்சியில நிச்சயமாக யாராக இருந்தாலும் எதிரியாக இருந்தால் கூட கலந்து கொள்ள வேண்டியதுதான் நம்முடைய பண்பு, நம்முடைய மரபு. ஆனால் வராதவர்களை பற்றி நான் இங்கு தவறாக கூற விரும்பவில்லை. அவர்கள் ஊரில் இல்லாமல் இருந்திருக்கலாம், வேறு படப்பிடிப்பில் இருந்திருக்கலாம், அதனால் இங்கு வராமல் இருந்திருக்கலாமே தவிர கலை குடும்பம் என்றைக்கும், அதாவது நடந்து முடிந்த தேர்தல் முடிந்தது முடிந்ததுதான், அதை தொடர்ந்து அந்த எதிர்ப்பு இருக்கும் என்பது நிச்சயமாக கலைத்துறையிலே கிடையாது. கலைஞர்கள் அத்தனை பேரும் ஒரு குடும்பம். அது நிச்சயமாக அந்த குடும்பம் கலையாமல் ஒன்றுபட்டு எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் நிச்சயமாக ஒன்றுபட்டு நிற்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வந்த புது உறுப்பினர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கின்றேன். அவர்கள் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது, அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. வாழ்க கலை உலகம், வாழ்க SSR புகழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரின் சார்பாகவும் நான் இந்த அஞ்சலியை செலுத்தியிருக்கேன். தென்னிந்திய நடிகர் சங்கம் மூத்த கலைஞர்களை முழுமையாக கொண்டாடும். அதனுடைய முதல் ஆரம்பம் அண்ணன் இருந்து ஆரம்பிக்குது. இன்று தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய ஆரம்ப காலத்தில் எவ்வளவோ பேர் அதற்காக உழைச்சிருக்காங்க. அதில் கடந்த தலைமுறையை சேர்ந்தவர்களுடைய தொடர்புகள் ஒரு சில பேர் தான் இன்னைக்கு சமீபத்தில் நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம சந்திக்கக்கூடிய நபராக இருந்திருக்காங்க. அதில் கடந்த வருடம் வரையிலும் அண்ணனை நாங்கள் பல சந்தர்ப்பங்களில், விழாக்களில், நிகழ்வுல நாங்கள் சந்திச்சிருக்கோம்.
அவர்களுக்கு நாங்கள் பொறுப்புக்கு வந்து ஒரு நினைவு விழாவில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறோம். ரெண்டாவது, தனிப்பட்ட முறையில் விருப்பு வெறுப்புகளை எல்லாம் மீறி ஒரு சங்கம் எப்படி இயங்க வேண்டும் என்றால் அது தனி மனிதனுடைய வெறுப்பு வெறுப்புகளோ என்னுடைய ஈகோ, என்னுடைய எமோஷனல்ஸ், இது எதுவுமே சங்கத்துக்குள்ளே ரியாக்ட் பண்ணக்கூடாது. அது ஒரு பொது மனிதர்களுடைய சபை. ஒரு தனி மனிதன் முடிவுகள் எடுக்கும்போது பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஒரு பொது விஷயம் பாதிக்கப்படுதுன்னா அது தனி மனித உணர்வாக இருந்தாலும் நிர்வாகமாக இருந்தாலும் நான் என்னுடைய தனி மனித ஈகோவையும் என் தனி மனித செயல்பாட்டையும் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் நான். அந்த வகையில் எதிர்காலங்களில் திரையுலகை சார்ந்த அத்தனை அத்தனை மூத்த கலைஞர்களும், இன்று இருக்கக்கூடிய இளைஞர் கலைஞர்களும், இன்று இருக்கக்கூடிய எங்களுடைய அனுபவத்தில் மூத்த கலைஞர்களாக இருந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களையும் நாங்கள் மிகப்பெரிய அளவில் அங்கீகரிப்போம். அவங்களோட நட்புணர்வோடு எல்லாரோடவும் ஒருமித்த கருத்தோடு நாங்கள் பயணிப்போங்கிறது இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.